என்ன வருஷத்துக்கு ஒரு தடவை பாத்ரூமை கழுவுனா போதுமா? ஒரு தடவை பாத்ரூமை கழுவுனா வருஷக்கணக்கில் கழுவ வேண்டாமா அப்படிங்கிற இன்றைக்கி வந்து டிப் அண்ட் ட்ரிக்ஸை தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். எல்லோரும் வந்து வைரலாக வந்து போய்கிட்டு இருக்க ஒரு டிப்ஸ் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வீடியோ வந்து ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வந்து ஃபுல் வீடியோவை வந்து பார்க்க போகிறோம். அதாவது பாத்ரூமுங்கிறது வந்து டெய்லி வந்து கழுவணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம், நம்ம குடும்பத்துக்கு ஆரோக்கியம், சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம். சரி வாங்க, இன்றைக்கி வந்து அந்த டிப்பை வந்து எப்படி நம்ம பாத்ரூமுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். என்னுடைய பாத்ரூம் பாருங்கள், எவ்வளோ வந்து அசிங்கமாக, அதுவும் மெயினாக வந்து உப்பு கரை பிடிச்சி போய் இருக்குது, அழுக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது பாத்ரூமில். நான் வந்து 1 வீக்காக கழுவாமல் இருக்கிற பாத்ரூம் தான், இதுக்காகவே கழுவாமல் போட்டிருந்தது. பாருங்கள், வந்து பாத்ரூம் வந்து லெட்டின் வந்து க்ளீனாக தான் இருக்குது. இந்த சைடு ஓரங்கள் வந்து நிறைய வந்து உப்பு கரைகள் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்த டிப்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பாத்ரூமில் உள்ள உப்பு கரைகள் எல்லாம் ஈஸியாக வந்து கஷ்டப்படாமல் வந்து நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த டிப்பை தான் வந்து நம்ம எடுத்துகிட்டு கொண்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு வந்து நம்ம அந்த டிப்பை ஃபாலோ பண்ணதுனால நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். பாருங்கள், சைடு ஓரங்கள்லாம் வந்து நிறைய வந்து உப்பு கரைகள் பிடிச்சிருக்கு. அப்புறம் வந்து வால்லாம் வந்து அந்த டைல்ஸ்லால் வந்து நிறைய வந்து உப்பு கரைகள் பிடிச்சி போயிருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ளே அது என்ன டிப்ஸு அந்த ட்ரிக்கு எல்லாமே வந்து போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் என்ன எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து எக்ஸ்பிரியான டேப்லெட், காலாவதியான டேப்லெட் தான் இன்றைக்கி எடுக்க சொல்லியிருக்காங்க. அது என்ன டேப்லெட்னாலும் எடுத்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ் இல்லை, கீழே தான் போட போகிறீங்க அப்படின்னா இந்த டேப்லெட்லாம் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி நம்மக்கிட்ட காலாவதியான டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு 5 டேப்லெட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மெயினாக வந்து இந்த டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து உப்பு கரைகள் நீக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய பாத்ரூமில் வந்து உப்பு கரைகள் நீக்குதா அப்படிங்கிற பார்க்கலாம். அந்த டேப்லெட் எல்லாத்தையும் வந்து நல்ல பேப்பரில் போட்டு நல்லா வந்து நுணுக்கி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லாவே நுணுக்கியாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் பாத்ரூமுக்கு அளவுக்கு ஏற்றாப்புல தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதோடையே வந்து நான் வந்து வாஷிங் பவுடர் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து வாஷிங் லிக்யூட் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து 10 ரூபா பாக்கெட்டில் வந்து பாதி தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுடைய பாத்ரூம் அளவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வந்து அந்த பவுட்ரு வந்து கரையிற மாதிரி நல்லா வந்து கலக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து டேப்லெட் நம்ம எடுத்து வச்சுருக்க டேப்லெட்டையும் போட்டு அதையும் ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கி விட்றேன். கலக்கி டேப்லெட் வந்து காலாவதியான டேப்லெட்ஸ் நிறைய இருந்துச்சு அப்படின்னா குழந்தைகள் கையில் வந்து படாத மாதிரி நீங்கள் வைக்கணும். நிறைய டேப்லெட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மேலே அவங்க கை கெட்டாத மாதிரி தூரத்தில் வச்சுக்கணும். நீங்கள் எப்பப்போ யூஸ் பண்ண போகிறீங்களோ அப்போ மட்டும் வந்து யூஸ் பண்ணுங்கள். வேஸ்ட்டாக போடுற டேப்லெட்டை வந்து கீழே தூக்கி போடுற டேப்லெட்டை, காலாவதியான டேப்லெட்டை நம்ம இதேமாரி வந்து கிளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம், நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு. அதோடையே வந்து ஒரே ஒரு லெமனை வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடாவும் ஒரு ஸ்பூன் வந்து வினிகரும் சேர்த்து நல்லா வந்து கலக்கி வந்து விட்டுட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா வந்து இருக்கோங்க. உங்கள்கிட்ட வாட்டர் பாட்டில் மூடி இல்லைன்னா ஸ்ப்ரேயர் இருந்தால் கூட ஸ்ப்ரேயர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில் மூடி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து பாத்ரூமில் வந்து ஊற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஸ்ப்ரே பண்ணுறத விட. பாருங்கள், நான் வந்து கொஞ்சோண்டு வந்து வினிகர் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இப்போ வந்து அந்த வாட்டர் பாட்டிலை வந்து நான் வந்து ஃபில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டுறேன். ஃபில் பண்ணி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டிலை ஃபில் பண்ணாதது நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கிடுறேன். அந்த சோப்பு தூள் வந்து இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்ரூமில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணி வந்து பாத்ரூமில் வந்து தண்ணி எதுவுமே வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணலை. அந்த ஈரம் இல்லாத பாத்ரூமில் வந்து அந்த உப்பு கரைகள் படிஞ்ச இடத்துல வந்து எல்லா இடத்துலையும் வந்து தெளித்து விட்றேன். அதேமாதிரி பாருங்கள், இந்த இடத்துல வந்து நிறைய வந்து அழுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உப்பு கரைகள் வந்து அந்த இடத்துல நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்லுவீங்க, பாத்ரூம் நீட்டாக தானே இருக்குது, அப்புறம் என்ன நீ காமிக்கிற அப்படிம்பாங்க. அதனால தான் பின்னாடி அந்த இடத்துல அவ்வளோ இருக்குன்னு நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் வந்து நம்மளுடைய வால்லெல்லாம் வந்து நிறைய உப்பு கரை பிடிச்சி போயிருக்கு. அப்புறம் அழுக்கும் நிறைய இருக்குது. நம்ம இன்றைக்கி கொண்டு வந்த டிப்ஸு வந்து நம்மளுக்கு உப்பு கரை அப்புறம் அழுக்கு இது எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து விளக்கமாறு வச்சு நல்லா எல்லா இடத்துலையும் வந்து தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு நான் படித்த வரைக்கும் 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் விட்டால் போதும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் வந்து 30 நிமிஷத்துக்கு மேலேயே வந்து பாத்ரூமை நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தேய்ச்சி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பெருக்குமாறு வச்சு தேய்ச்சேன். பெருக்குமாறு வச்சு தேய்க்கும்போது அழுக்கு போல் உப்புக்கரை போல் எதுவுமே போல். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் ஒன்று எடுத்துகிட்டு வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டேன். அப்போ வந்து நம்ம வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கும் போது உப்பு கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகுது. அவங்க சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஈஸியாலாம் வந்து உப்பு கரைகள் போல் கொஞ்சம் அழுத்தி தேய்க்க வேண்டியதும் இருக்குது. அப்புறம் வந்து பாத்ரூமில் வந்து ஒரு அழுக்கு கூட இல்லை. அழுக்குகளை வந்து சூப்பராக எடுத்துருது. நீங்கள் வந்து டாய்லெட்டில் வந்து இதை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாய்லெட் வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வந்து டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அழுக்குகள் எல்லாத்தையுமே எடுத்துருது. உப்பு கரைகள் வந்து போகிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ரொம்ப அழுத்தி அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியது நிலமையாக இருக்குது. அப்படி தேய்ச்சாதான் வந்து சில இடத்துல உப்பு கரைகள் வந்து போகுது. சில இடத்துல வந்து உப்பு கரைகள் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அப்படி தேய்ச்சாலுமே வந்து சில இடத்துலலாம் போகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டைல்ஸில் மேல் வாலில் அந்த கீழ்ப்பகுதியை மட்டும் நான் தேய்ச்சேன். ஃபுல் வாலையும் தேய்க்கலை. அந்த கீழ்ப்பகுதியில் உள்ள அழுக்கள் வந்து அப்படி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கவே வேண்டாம். சும்மா சாதாரண தேய்ச்சாவே அழுக்கு வந்து சூப்பராக வந்து போயிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டாய்லெட் எடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் அவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகுது. நல்லா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. ஏன்னா வந்து உப்பு கரைகளை எடுக்கிறது ஒன்று தான் வந்து இது டவுட்டாக இருக்குது. ஆனால் அழுக்குகளுக்கு வந்து 100% இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ சுத்தமாக நீட்டாக வந்து அழுக்குகள் எல்லாத்தையும் எடுத்துருது. இங்கே பாருங்கள், நான் டைல்ஸை க்ளீன் பண்ணிட்டேன் கீழே பாத்ரூமில். சில இடத்துல வந்து அந்த உப்பு கரைகள் அப்படியே தான் இருக்குது. சில இடத்துல பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாய்லெட்டு வந்து நல்லா சூப்பராக க்ளீனாக இருக்குது. பாருங்கள், ஒரு அழுக்கு கூட இல்லை, அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. அதேமாதிரி வந்து பாருங்கள், அதேமாதிரி டாய்லெட்டில் வந்து நான் கீழ்ப்பகுதியை ஃபஸ்ட்டே காமிச்சேன், அது எவ்வளோ ஒரு அழுக்காக எவ்வளோ இருக்குன்னு. இந்த பகுதி தான் இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த இடம் ஃபுல்லாக அழுக்காக ஒரு மாதிரி இருந்தது. அழுக்கு ஃபுல்லாக சுத்தமாக போயிடுச்சு. ஆனால் வந்து அந்த உப்பு கரைகள் வந்து போகவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அழுக்கு உப்பு கரைகள் போகிறதுக்கு. பாத்ரூமை சுற்றி நல்லா நீட்டாக பளபளப்பாக இருக்குது. அழுக்கை வந்து எடுத்துருது. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸு வந்து அழுக்கு எடுக்கிறதுக்கு, பாத்ரூம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். உப்பு கரைகள் போக்குறதுக்கு ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து உப்பு கரைகளுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது உப்பு கரைகள் போகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப ஈஸியாலாம் தேய்க்கிற மாதிரிலாம் இல்லை. கண்டிப்பாக இந்த டிப்ஸு வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். இனிமேல் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து ரிவ்யூ வீடியோஸாக போடுவோம். சும்மா வந்து டிப்ஸுன்னு பேரில் ஏதாவது சொல்லாமல் நம்ம ஒரு டிப்ஸ் எடுத்து அதை நம்ம உண்மையிலே ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு நம்ம அப்படி ஒரு வீடியோஸாக மேக் பண்ணி போடலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. Thank you for வாட்சிங். இன்னும் நல்ல நல்ல வீடியோட உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.